ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி சண்டே மார்னிங் இந்த ஒரு பார்சல் ரிசீவ் ஆயிருந்துச்சு. நான் wallclock தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஓகே, இந்த பிக்சரை பார்க்கும்போதே நான் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் Decorative items நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் வாலில் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் பார்க்கும்போது ரொம்பவே டார்க்காக இருந்துச்சு. ஆனால் ரிசீவ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லான கலராக இருந்துச்சு. It's okay, பரவாயில்ல தான். பிளாஸ்டிக் மெட்டீரியல் குவாலிட்டி நல்லா இருக்கும்னு பார்த்தேன். ஆனால் பிளாஸ்டிக்குமே கொஞ்சம் ஓகே தான். டக்கு டக்குன்னு சத்தம் வருது, அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. இதோட லாஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் ஒன் செவன்ட்டி பீப்புள்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதோட பட்ஜெட் வந்து ரேட் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி செவனுக்கு நான் வாங்கியிருந்தேன். இப்போ இது டூ தேர்ட்டிக்கு இருக்குது ஆஃபரில். இந்த mirror work and overall design எல்லாம் ஓகே தாங்க. இந்த பேட்ரி இதெல்லாம் வந்து நான் தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது முன்னாடியே நான் ரிசீவ் பண்ணிட்டேன் இல்லையா, அதனால பேட்டரியெல்லாம் போட்டு வீடியோ பர்பஸ்க்காக நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ வாலில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது இப்படி தான் இருக்குது பாருங்கள். ஓ, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனையும் வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.